சிவபெருமானின் அவதாரங்களில் ஒருவர் பைரவர். பயத்தை நீக்கி தைரியத்தையும் காரிய வெற்றியையும் கொடுக்கக்கூடியவர். அஷ்டமியில் காலபைரவரை வணங்கினால் நம் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைப்பார். அனைத்து சிவாலயங்களிலும் பைரவருக்கு தனிச்சந்நிதி அமைந்திருக்கிறது. 64 பைரவர்கள் இருப்பதாக புராணங்கள் குறிப்பிட்டு கூறுகிறது. அதில் கால பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று சொல்லப்பட்டுள்ளது. பைரவ வழிபாட்டுக்கு அஷ்டமி திதி உரிய நாளாக போற்றப்படுகிறது. அதிலும் தேய்பிறை அஷ்டமியை கூடுதல் விசேஷமான நாளாகச் சொல்கின்றனர். தேய்பிறை அஷ்டமியில் அருகில் உள்ள சிவாலயத்துக்குச் சென்று பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி பைரவாஷ்டகம் பாராயணம் செய்து பைரவரை வழிபட்டால் தடைகள் எல்லாம் தகர்க்கப்படும். பைரவருக்கு மிளகு கலந்த சாதம் நைவேத்தியம் செய்வது ரொம்பவே விசேஷமானது. வழக்கு முதலான சிக்கல்களில் இருந்தும் பிரச்சினைகளில் இருந்தும் நிவர்த்தியாக வடைமாலை சாற்றி வேண்டிக் கொள்ளலாம். திருமணம் தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் அல்லது ராகு காலத்தில் ருத்திர அபிஷேகம் செய்து மிளகு வடை மாலை சாற்றி ஒரு பூசணி மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடலாம். கடன் தொல்லை தீர ஞாயிறு ராகு காலத்தில் காலபைரவருக்கு முழு முந்திரி பருப்பு மாலை புனுகு சாற்றி செந்தாமரை பூ அணிவித்து அவல், கேசரி, சிவப்பு ஆப்பிள், வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலக திங்கட்கிழமை அல்லது சங்கடஹர சதுர்த்தியன்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தன காப்பிட்டு புனுகு பூசி நந்தியாவட்டை மலர் மாலை அணிவித்து வழிபடலாம். இழந்த பொருள் திரும்ப கிடைக்க செவ்வாய்க்கிழமையில் மிளகு தீபம் ஏற்றி வழிபடலாம். வீடு, மனை, பூமி லாபம் கிடைக்க புதன்கிழமைகளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். வியாழக்கிழமைகளில் பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் பில்லி, சூனியம், ஏவல் விலகி நன்மை உண்டாகும். வெள்ளிக்கிழமை மாலையில் பைரவருக்கு வில்வ இலைகளாலும் வாசனை மலர்களாலும் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வந்தால் வறுமை நீங்கி செல்வ பேறு கிட்டும். இழந்த பொருட்களும் சொத்துக்களும் திரும்ப கிடைக்க 27 மிளகை வெள்ளை துணியில் சிறுமுடிச்சாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பைரவரின் சன்னதி முன்னால் தீபமேற்றி 27 நாட்கள் வழிபடலாம். குழந்தை பேறு வேண்டுபவர்கள் 6 தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிவப்பு அரளி பூக்களால் பைரவருக்கு அர்ச்சனை செய்து ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கி வழிபட விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும். சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் மற்றும் தோஷங்கள் யாவும் நீங்கும். வழக்குகளில் வெற்றி, வியாபாரம் செழிக்க பைரவருக்கு சனி பிரதோஷத்தன்று சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து தயிர் அன்னம் படைத்து வழிபட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கலாம்.
உத்தியோகத்தில் மதிப்பும் பதவி உயர்வும் கிடைக்க அஷ்டமி திதி மற்றும் ஆயில்யம், சுவாதி, மிருகசீரிஷம் நட்சத்திர தினங்களிலும் பைரவரை வழிபடலாம். இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் ஆகியவற்றை 5 மண் அகல் விளக்கில் தனித்தனி தீபமாக ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும்.